Hi friends, இது உங்கள் Learn with G M K. நம்ம சேனலில் இப்போது T N P S C Group four Group two எக்ஸாம்க்கான new syllabus wise Tamil video தான் பார்த்துட்ருக்கோம். அலகு ஒன்றில் இனவெழுத்துகள் அறிதல், சுட்டெழுத்துகள், வினா எழுத்துகள் தான் இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு வீடியோ உண்மையிலே பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் then subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்கள் மொபைலில் ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோ இனவெழுத்துகள் அறிதல் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இனவெழுத்துகள் அறிதல், இதை பற்றின அதோட புரிதல் வந்துட்டு இருக்கணும் உங்களுக்கு. இதில் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்துட்டு புரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா நீங்கள் என்ன சென்டென்ஸ் கொடுத்தாலும் அதில் வந்துட்டு எப்படி அந்த இனவெழுத்துக்களை கண்டுபிடிச்சி மாற்றுறது, தப்பாக கொடுத்துருக்காங்களா கரெக்டாக கொடுத்துருக்காங்களா அது எல்லாமே வந்துட்டு கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? அதனால் இனவெழுத்துக்கள்னால் என்ன அப்படிங்கிற இன எழுத்துக்கள்னால் என்ன அப்படிங்கிறத முதல் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எழுத்துக்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு வார்த்தை அப்படின்னா அந்த வார்த்தையில் நிறைய எழுத்துக்கள் வந்துட்டு இருக்கும். அப்போ அந்த எழுத்துக்களோட உச்சரிப்பு, அதோட பிறக்கக்கூடிய இடம், இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒற்றுமை இருக்குது அப்படின்னா அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உச்சரிப்புக்கும் பிறக்கும் இடமுக்கும் ஒற்றுமை இருக்குது அப்படின்னா அதை தான் இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்துட்டு நம்ம நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். இன எழுத்துக்களுக்கு இன்னொரு பெயர் நட்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஓகேவா? இதில் ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்கள் இன எழுத்துக்கள். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதில் எழுத்துக்கள் நடுவில் வல்லினமும் மெல்லினமும் ஃப்ரெண்டாக இருக்கும், இடையினம் மட்டும் தனியாக ஒரு குரூப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வல்லினம், மெல்லினம், இடையினம்னு இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்துட்டு வல்லின எழுத்தும் மெல்லின எழுத்தும் எப்போதுமே வந்துட்டு ஃப்ரெண்டாக இருக்கும். ஸோ எது எது எந்த இதோட ஃப்ரெண்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இங்கு காங்கிறது காங்க அந்த வந்து ஃப்ரெண்டாக இருக்கும், இஞ்சு சா ஃப்ரெண்டு, இன்னும் டாவும் ஃப்ரெண்டு, இந்து இத்தாவும் ஃப்ரெண்டு, இம்மு பா இன்ரா. ஸோ இது வந்து ஆறும் என்னென்னா ஆறு எழுத்துக்களும் இந்த இதில் உள்ள ஆறு எழுத்துக்களும் ஒவ்வொரு ஃப்ரெண்டை வந்துட்டு பிடிச்சிக்கிச்சு. ஸோ இந்த இதை வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா திங்கள், சிங்கம், தங்கை, மஞ்சள், அஞ்சாதே, பண்டம், மண்டபம், பந்தல், சந்தனம், கம்பன், அம்பு, தென்றல், இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு வேர்டாக ஃபார்ம் ஆகிருக்காங்க. ஓகேவா? எப்போதுமே இதில் மெல்லினத்துக்கு அடுத்து தான் இல்லைன்னா வல்லினம் வரணும். ஸோ மெல்லினம் அப்படின்னா என்ன, நமக்கு என்ன நம்ம வல்லினம் அப்படிங்கிறது கசட தபர. அப்போ எப்போதுமே மெல்லினம் தான் ஃபஸ்ட்டாக வருவாங்க, அதுக்கு அடுத்து தான் என்னென்னா நமக்கு வல்லின எழுத்துக்கள் வந்துட்டு வரும். ஓகேவா? அந்த வார்த்தையில். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஓகே, வல்லினமும் மெல்லினமும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. இப்போ இடையினம் மட்டும் தனியாக இருக்காங்க. ஓகேவா? அப்போ இடையினம் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம குரூப்பில் நம்மளே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆறு மட்டும் ஒரு இனமாக வந்துட்டு இருக்குது. ஸோ இடையின எழுத்துக்கள் அப்படிங்கிறது நமக்கு எரள வளல வந்துட்டு வரும். அது போக நம்மளுக்கு உயிரெழுத்து பன்னிரெண்டு இருக்குது. சரியா? அந்த உயிரெழுத்து பன்னிரெண்டு எப்படி வந்துட்டு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதோட குறில் குறில் நெடில வச்சு நம்ம வந்துட்டு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஆ ஆ இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஓ, ஓ. சரியா சரியா ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஃப்ரெண்டாக இருக்காங்க. அந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய மூணு எழுத்துக்கள் இருக்குல்ல, அந்த மூணு எழுத்துக்களில் ஐ வந்து என்னென்னா ஈயை பிடிச்சிக்கிடுது, நான் உன் கூடயே ஃப்ரெண்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு. இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஐ அப்படிங்கிறத நம்ம உச்சரிக்கும் போதே ஈங்கிற சவுண்டில் ஐ அப்படிங்கும்போது ஈ அப்படிங்கிற சவுண்டில் வந்துட்டு முடியும். ஸோ அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னொன்று வந்துட்டு அவு, அவு அப்படிங்கும்போது ஊங்கிற சவுண்டில் முடியும். ஸோ அவு, ஊ இந்த ரெண்டும் வந்துட்டு ஃப்ரெண்ட் ஆகிக்கிறது. ரிமைனிங் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அது வந்துட்டு ஆயுத எழுத்துல வந்துடும். ஸோ அக்கனா இந்த ஆயுத எழுத்துக்கு மட்டும் என்னென்னா இணை எழுத்துக்களே கிடையாது. ஸோ ஃப்ரெண்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உயிரெழுத்துக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஓ ஒதல், தூவும், தளியி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டு ஈஎன்னாவும் ஈயும் சேர்ந்து வருது, இல்லை ஊவனாவும் ஊவும் வந்திருக்கு, இல்லை ஓவனாவும் ஓ அப்படிங்கிற எழுத்தும் பக்கத்தில் பக்கத்தில் வந்திருக்கு. அப்போ அதை வந்துட்டு நம்ம நட்பெழுத்துகள், இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இணை எழுத்து இல்லாத எழுத்து அப்படின்னா அது வந்துட்டு ஆயுத எழுத்து மட்டும்தான் அக்கனா. ஓகே, அடுத்ததாக இணை எழுத்து சொற்கள். ஒரு பாடல் கொடுத்து இதில் இருக்கக்கூடிய இணை எழுத்து சொற்களை வந்துட்டு எடுத்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு என்னென்ன உங்களுக்கு தெரியுது அப்படிங்கிறத பாருங்கள். கீழே ஆன்சர்ஸும் கொடுத்துருக்கோம். ஓகேவா? தங்க, சிங்க, பஞ்சு, பண்டம், பந்தல், கம்பம், தென்றல், வந்தாலே, நின்றாலே, அதுக்கப்புறம் வந்ததே, தந்ததே, இது எல்லாமே வந்துட்டு நமக்கு இது இந்த பாடலில் இருக்கக்கூடிய இணை எழுத்து சொற்கள். ஓகே, இப்போ இதோட புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் அப்படின்னா அது வந்துட்டு கல்வி அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து தவறான சொல்லை வட்டமிடுக. வென்றான் அப்படிங்கிறது நமக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக வந்துட்டு வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு இங்கே ஆன்சர். அடுத்து இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம அதெல்லாம் போல்டு பண்ணி காமிச்சிருக்கோம். இணை எழுத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத போல்டு பண்ணி நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ இதை வந்துட்டு பார்த்துக்கோங்க, ரொம்பவே சிம்பிளானது தான். அடுத்ததாக எப்படி கேட்குறாங்கன்னா, கீழ்காணும் தொடர்களை உரிய இணை எழுத்து சொற்களை எடுத்து எழுதி. ஸோ அந்த இடத்துல டேஷ் கொடுத்துட்டு அங்கே என்ன இணை எழுத்துக்கள் வந்துச்சுன்னா அந்த சென்டென்ஸ் வந்துட்டு ஃபுல்ஃபில் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சுட்டு எழுத்துகள். சுட்டு எழுத்துகள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு பொருளை மென்ஷன் பண்ணி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுட்டி காமிக்கிறோம் இல்லையா? ஸோ அதை தான் சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துகள் வரக்கூடிய வார்த்தைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவன், அங்கு, அந்த, இவள், இங்கு, இந்த, இதெல்லாம் சுட்டி காமிக்கக்கூடிய வார்த்தைகள். அப்போ நம்ம சுட்டு எழுத்துக்களாக எதை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா மூன்று எழுத்துக்களை நம்ம சுட்டெழுத்துக்களாக சொல்கிறோம். என்னென்ன அப்படின்னா ஆ, இ, உ, இந்த மூன்று எழுத்துக்களையும் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூன்று எழுத்துக்களில் நம்ம இப்போ பயன்படுத்துறது வந்துட்டு ஆ, இ மட்டும்தான். ஊங்கிற சுட்டெழுத்து இப்போ நம்ம வந்து சுட்டெழுத்தாக பயன்படுத்துறது கிடையாது. அப்போ இந்த சுட்டெழுத்துக்களை அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்லிலாம் பிரிப்பாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அகச்சுட்டு அப்படின்னா அவன், இவன், அது, இது, இதெல்லாம் வந்துட்டு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் சுட்டெழுத்துல உள்ள இந்த ஆ, ஈங்கிற சுட்டெழுத்தை நம்ம நீக்கிட்டோம், அதாவது எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மீதி இருக்கக்கூடிய இது வந்து நமக்கு மீனிங்கே இருக்கு, மீனிங்கே கொடுக்காது. ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவன் அப்படிங்கிறதுல ஆங்கிறத நம்ம கட் பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா வன் அப்படின்னு இருக்கும். வன் அப்படிங்கிறது ஒரு மீனிங்கான ஒரு வார்த்தையே கிடையாது. ஓகேவா? அப்போது இதை தான் நம்ம வந்துட்டு சொல்கிறோம் அகச்சுட்டு அப்படின்னு. அந்த சுட்டெழுத்துகள் வந்து அந்த வார்த்தையோட சேர்ந்திருந்தா மட்டும்தான் அது ஒரு பொருளை தருது, அதை ஒரு அதை வந்து சுட்டி காமிக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். இதே இது புறச்சுட்டு பாருங்க, அவ்வானம், இம்மலை, இந்நூல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம அந்த சுட்டெழுத்துக்களான ஆ நீக்கிட்டாலும் நமக்கு என்னன்னா வானம், மலை, நூல் அப்படிங்கிற ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு வேர்டை வந்துட்டு அங்கே கொடுத்துட்டு போகுது. அப்போ இதை வந்துட்டு புறச்சுட்டு, அது தனியாக வெளியில நின்னாலும் அது வந்து அதோட பொருளை வந்துட்டு மென்ஷன் பண்ணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்துட்டு புறச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? சுட்டெழுத்துகள் சொல்லின் உள்ளேயே, அதாவது அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு. சுட்டு எழுத்துகள் சொல்லின் வெளியே, அதாவது புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு. ஓகேவா? இப்ப அண்மை சுட்டுனா என்ன, சேய்மை சுட்டுனா என்ன? அண்மை அப்படின்னா பக்கத்துல அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சேய்மை அப்படின்னா தூரத்துல அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு அப்படிங்கிறது நம்ம பக்கத்துல இருக்கிறத மென்ஷன் பண்றதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அப்ப அந்த ஈ அப்படிங்கிற அந்த எழுத்து நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய பொருளை நம்ம மென்ஷன் பண்றதுக்காக யூஸ் பண்றதுனால அதை அண்மை சுட்டு அப்படின்னு சொல்றோம். இதே இது சேய்மை சுட்டு அப்படிங்கிறது ஆனா, அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கக்கூடியதை அங்க இருக்கான் பாருங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம தொலைவில் உள்ளதை நம்ம வந்துட்டு மென்ஷன் பண்றதுக்கு யூஸ் பண்ற எழுத்து தான் ஆ. அதனால இந்த சுட்டெழுத்தை நம்ம சேய்மை சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? அப்ப அருகில் பக்கத்துல இருக்கிறதுக்கும் தூரத்துல இருக்கிறதுக்கும் நம்ம தனித்தனியா வந்துட்டு நம்ம யூஸ் பண்றது ஆ, இ அப்படிங்கிற சுட்டெழுத்துகள். ஆஹ் இதே இது ஆஹ் அடுத்தது பார்த்தோம்னா ஊ அப்படிங்கிற சுட்டெழுத்து வந்துட்டு அந்த காலத்துல வந்துட்டு பயன்படுத்தப்பட்டது. அதாவது அப்ப வந்துட்டு யூஸ் பண்ணாங்க, இப்பதான் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அது உது, உவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா தொலைவில் இருக்கிறதுக்கும், அதாவது ரொம்ப தூரத்துல இருக்கிற பொருளுக்கும் ரொம்ப பக்கத்துல இருக்க பொருளுக்கும் நடுவுல இருக்கிறத சுட்டி காட்டுறதுக்காக ஊ அப்படிங்கிற சுட்டெழுத்தை அந்த காலத்துல பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ பக்கத்துல இருக்கிறத வந்துட்டு இவன், இவள் அப்படின்னு சொல்லி நம்ம மென்ஷன் பண்றோம். தூரத்துல இருக்கிறத வந்துட்டு அவன், அவள் அப்படின்னு மென்ஷன் பண்றோம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல உள்ள டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுக்கு நமக்கு ஊ அப்படிங்கிற அந்த சுட்டெழுத்து உவன், உது அப்படிங்கிற மாதிரியான எழு வார்த்தைகளை வந்துட்டு பயன்படுத்தி இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சுட்டு திரிபு. அம்மரம், இவ்வீடு, இதெல்லாம் நம்ம வந்துட்டு புறச்சுட்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? புறச்சுட்டுன்னு ஏன் சொல்கிறோம்? நம்ம இப்போ வந்துட்டு ஆ ஈயை கட் பண்ணாலும் அது ஒரு பொருள் தரக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. அதனால இதை நம்ம புறச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். இந்த சொற்களை அந்த மரம், இந்த வீடு அப்படின்னு நம்ம வழங்கிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதை தான் சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது திரிந்து போயிருக்கு. அந்த கடைசி எழுத்து வந்து என்ன ஆயிருக்கு? திரிந்து போயிருக்கு. தா அப்படிங்கிறதுல முடிஞ்சிருக்கு இந்த வீடு. ஸோ அந்த கம்ப்ளீட் ஆகாத ஒரு எச்ச சொல்லா முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இதை தான் நம்ம சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆ இ இந்த சுட்டு எழுத்துக்கள், இந்த சுட்டு எழுத்துக்கள் வந்துட்டு மாற்றம் பெற்று அந்த இந்த அப்படின்னு சொல்லி ஒரு எச்ச எழுத்தோட முடிஞ்சு, அதாவது திரிபு பெற்று வந்திருக்கு அப்படின்னா அதை தான் சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் மொத்தத்துக்கும் பார்த்துடலாம். இங்கு அப்படிங்கிறத நம்ம அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதாவது ஈங்கிறது நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுட்டெழு, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனையோ எதையோ குறிக்கிறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால ஈங்கிறது அண்மை சுட்டு. அதே மாதிரி தான் இங்கேயும் ஈங்கிறது அண்மை சுட்டு, ஆங்கிறது சேய்மை சுட்டு. அடுத்து இந்த மலரை பார் அப்படிங்கிறது நம்ம சுட்டு திரிபு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த மலர் அப்படிங்கிறது நமக்கு சுட்டு திரிபு தான். இந்த இம்மலர் அம்மலருக்கு இன்னொரு பெயர் இருக்குது. ஸோ அதை அதாவது அண்மை சுட்டு வரும், இன்னொரு சுட்டும் வரும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல பண்ணுங்க. அடுத்ததா சுட்டெழுத்து ஊ அப்படிங்கிற சுட்டெழுத்து. உதுக்கான் அப்படின்னா சற்று தொலைவில் பார் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம் அப்படிங்கிறது பொருள். உம்பர் அப்படின்னா மேலே அப்படிங்கிறது பொருள். ஓகேவா? இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது ஒரு வார்த்தையோட ஃபர்ஸ்ட்லையும் வரலாம், இல்லைன்னா லாஸ்ட்லையும் வரலாம். ஓகேவா? ஒரு வார்த்தையோட முதலிலும் வரலாம், இல்லைன்னா இறுதியிலும் இடம்பெறலாம். இப்போ வினா எழுத்துக்கள் அப்படிங்கிறது நமக்கு அஞ்சு எழுத்துக்கள் வந்துட்டு சொல்றாங்க. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. ஓகேவா? ஏ அண்ணா. ஸோ இந்த அஞ்சு எழுத்துக்களையும் நம்ம வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். இதில் முதல்ல, அதாவது ஒரு வார்த்தையோட முதல்ல எந்த எழுத்து வரும்னா ஏ, யா அப்படிங்கிற இந்த ரெண்டு எழுத்து வந்துட்டு முதல் முதல்ல வரும். எங்கு, யாருக்கு அப்படிங்கிறது எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இதே இது ஒரு வார்த்தையோட கடைசியில் வரக்கூடிய வினா எழுத்து அப்படின்னா அது வந்துட்டு ஆவன்னா ஓவன்னா, பேசலாமா, தெரியுமோ, இந்த மாதிரி அது வந்துட்டு மறைஞ்சு உள்ளுக்க கூடி வரும். மொழியோட முதலிலையும் வரும், கடைசிலையும் வரும். ஒரு வார்த்தையோட ஃபர்ஸ்ட்லையும் நான் வருவேன், கடைசிலையும் வருவேன் அப்படிங்கக்கூடிய வினா எழுத்து வந்துட்டு ஏ அண்ணா, ஏன், நீதானே அப்படிங்கிற மாதிரியானது. ஓகேவா? ஸோ இந்த ஐந்து எழுத்துக்களும் எங்கெங்க வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுலையும் நமக்கு அகவினா புறவினா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அகவினானா என்னன்னா அந்த வினா எழுத்தை நம்ம நீக்குனா பொருள், அந்த வார்த்தை வந்து பொருள் தருது அப்படின்னா அது வந்துட்டு நமக்கு புறவினா, பொருள் தரலை அப்படின்னா அது வந்துட்டு அகவினா. அப்ப அந்த வார்த்தையோட உள்ள அகத்தே இருந்து அது உள்ள இருந்தா மட்டும்தான் அது பொருள் தரும், அது வெளியில போயிருச்சுன்னா பொருள் தராது அப்படின்னா அது வந்துட்டு நம்ம அகவினா அப்படின்னு சொல்றோம். அப்ப புறவினாங்கிறது நம்ம வந்துட்டு ஆவன்னா ஓவன்னா இதெல்லாம் வந்துட்டு வினா எழுத்துக்கள் தான். இதை நம்ம நீக்குனாலும் அது வந்துட்டு பொருள் தரக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கும். அவனா அப்படிங்கிறதுல அந்த ஆவணாவை சவுண்டை நீக்கிட்டோம்னா அவன் அப்படின்னு வரும். வருவானோ அப்படிங்கிறதுல வருவான் அப்படிங்கிறது வரும். அதை நீக்கிட்டோம் அப்படின்னா அப்போ அதை நீக்கினாலும் அந்த வார்த்தைக்கு பொருள் இருக்கு இல்லையா? ஸோ அதனால இதை நம்ம புறவினா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ வினா சொற்களுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கோம். எங்கு, யாருக்கு, உனக்கா, பெரியவர்களுக்கா, ஏன், இல்லையோ, ஆடைதானே, இதெல்லாமே என்னன்னா ஒரு எடுத்துக்காட்டு தான். அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்துட்டு நம்மளுக்கு இருக்குது. ஓகேவா? இது வந்து புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய எடுத்துக்காட்டு மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து சரியான விடை, இது எப்படி கொஸ்டின்ஸ் வரலாம் அப்படின்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக இந்த மாதிரி வந்துட்டு கேட்கலாம். என் வீடு டேஷ் உள்ளது, அங்கேவா அதுவா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ இதெல்லாம் ஈஸியாக நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் ரூல்ஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து பத்தியில் உள்ள வினா சொற்களை எடுத்து எழுதுக. வினா சொற்கள் என்னென்ன இருக்கோ அதை வந்துட்டு எடுத்து எழுதுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு ஏற்ப தொடரில் அழுத்தம் தர வேண்டிய சொற்களை எடுத்து எழுதுக. ஸோ கோதை எதை படித்தால், இந்த இடத்துல கொஸ்டின் வந்துட்டு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. கோதை கவிதையை படித்தால், இதுல இருந்து கோதை எதை படித்தால், கவிதையை படித்தது, அந்த மாதிரிலாம் கொஸ்டின் வந்துட்டு ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து அறிந்து பயன்படுத்துவோம் பாருங்க. வினாச்சொற்கள் ஏதேனும் ஒன்றை அறிந்து கொள்வதற்காக, நம்ம ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம கேட்கப்படுறது தான் என்னன்னா வினா அப்படின்னு சொல்றோம், கொஸ்டின் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த கேட்கறதுக்காக நம்ம அந்த பயன்படுத்தக்கூடிய சொற்கள் தான் அதை வந்துட்டு வினாவாவே மாற்றும், அந்த சென்டென்ஸையே வினாவா மாற்றும். ஸோ அந்த சொற்களை நம்ம வினா சொற்கள் அப்படின்னு சொல்றோம். எது, என்ன, எங்கு, எப்படி, எத்தனை, எப்பொழுது, எவற்றை, எதற்கு, ஏன், யார், யாது, யாவை, இது எல்லாமே வந்துட்டு நம்ம வினை சொற்களாக தான் சொல்றோம். ஓகேவா? இப்போ சரியான வினை சொற்களை இட்டு நிரப்புக. அந்த இடத்துல என்ன வினாச்சொற்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்துட்டு பின்வரும் தொடரை படித்து வினாக்கள் எழுதுக. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? பேருந்தில் சென்றாள். ஓகேவா? பூங்கொடி யாருடன் பள்ளிக்கு சென்றாள்? தோழியுடன் பள்ளிக்கு சென்றாள். பூங்கொடி எப்பொழுது பள்ளிக்கு சென்றாள்? திங்கட்கிழமை காலையில் பள்ளிக்கு சென்றாள். பூங்கொடி தோழியுடன் எங்கு சென்றாள்? பள்ளிக்கு சென்றாள். இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு இதுக்கான ஆன்சர் வந்து அந்த சென்டென்ஸ்ல இருக்கனால ஸோ இந்த மாதிரியெல்லாம் வினா எழு எழுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்துட்டு கொடுத்துருக்கோம். அடுத்ததா விடைக்கேற்ற வினாவை தருக. ஸோ பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது, பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல சரியானதா வந்துட்டு வரும். அடுத்து தொடர்களை மாற்றுகன்னு சொல்லி கேட்கலாம். அதாவது ஒரு நார்மலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு அதை வினா தொடராக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வந்துட்டு ஈஸியாக போட்டுடலாம். அடுத்ததாக குறிப்புகளை கொண்டு வினாவிலோ விடை வினாவிலேயே விடை இருப்பது போன்று வினை தொடர்கள் அமைக்க. குறளின்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. மனிதர்கள் சுவைக்காத இளநீர் உண்டா உண் உண்டோ அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? உண்டு அப்படிங்கிறத நம்ம உண்டோ அந்த மாதிரி மாத்திர மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அடுத்ததாக வந்துட்டு பார்த்தோம்னா இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிபோக்கர் கேட்டது என்ன வினா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்துட்டு இதெல்லாமே நம்ம புக் பேக்கை கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு அரியா வினா. ஓகேவா? நமக்கு தெரியாமல் கேட்குறோம், அதனால் இது வந்துட்டு நம்ம அரியா வினா அப்படின்னு சொல்கிறோம். அதோ அங்கே நிற்கும் என்று மற்றொருவருக்கு அங்கேன்னு சொல்லி சுட்டி காமிச்சு சொல்கிறதுனால இதை நம்ம சுட்டு விடை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து கரகாட்டத்தை கும்பாட்டம் என்றும் குடக்கூத்து என்றும் கூறுவர். இத்தொடர்க்கான வினா எது? கடகா கட சாரி கரகாட்டத்தின் வேறு பெயர்கள் யாவை அப்படிங்கிறது தான் இதுக்கான கரெக்டான வினா. ஓகேவா? அடுத்து வினா வகையையும் விடை வகையையும் சுட்டுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன விடை அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து சொல்கிறோம். அடுத்து உரையாடல், இந்த மாதிரி தான் வந்துட்டு நமக்கு புக் பேக், இது எல்லாமே வந்துட்டு புக் பேக் தான். ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு டைம் இந்த மாதிரி ஃபார்மெட்டில் வருங்கிறத மட்டும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம ஒருமை பன்மை அறிதல் வந்துட்டு பார்க்கலாம். வீடியோ உண்மையிலே பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you.